So hello guys, So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரி ஷாப் வந்திருக்கு.
Love makes all the difference.
ஸோ நம்மளோட லக்கை செக் பண்ணலாம். எவ்வளோ லக்கு வரும்னு தெரியலையே. ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு 75 60 தான் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். 1 2 3. அத்தா போச்சுடா. இதெல்லாம் ஒரு இதுவாடா. 59 தான் கைஸ் லக்கு வந்திருக்கு. ஸோ என்னென்ன அப்படின்னு விட்டுக்கிறான்னு பார்ப்போம். இதெல்லாம் என்னடா பண்டில் இது? இது வச்சு நான் என்னடா பண்ண போகிறேன்? இதுனா எஃபெக்ட் வருமா? ஆஹா, ஹைப்பர் புக் இது. ஆனால் நல்லா தான் இருக்குது. 491க்கு ஒர்த்தான்னு தெரியல. இது வேறு ஏதாவது ட்ரெஸ்ஸு பார்ப்போம். இந்த ட்ரெஸ்ஸு நல்லா தான் இருக்குது. அடப்பா, 500 ரூவா கொடுத்து பண்டில் வாங்கணுமாடா? இல்லைடா, எனக்கு இது தேவையில்லடா. காய்ஸ் ஒன்றுமே ஒர்த்தே இல்லை போல். இன்னைக்கு மிஸ்ட்ரி ஷாப்புக்கு எதுவுமே இல்லை போல். டி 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 என்னடா இது? ஏ பேண்ட்ரா? ஐயோ, நல்லா பேண்ட்டே இல்லைடா. இது குல்லா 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 நல்லாயிருக்கு. குல்லா வேணால் வாங்க போகிறேன். இதெல்லாம் வேஸ்ட்டு. 245. என்னடா இது பர்கர் இல்லடா. டி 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 எதுவுமே இல்லடா. குளுவால் தான்டா காய்ஸ். எதுவுமே நல்லா இல்லை காய்ஸ். உங்களுக்கு வேணால் வாங்குங்க காய்ஸ். ஸோ காய்ஸ், உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஒரு 75% இல்லை 80% வந்துச்சுன்னா அப்போ மட்டும் வாங்குங்க. ஏன்னா அப்போது ரொம்ப கம்மியாக தான் வரும். மிஞ்சி போனால் ஒரு 240 to 300 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் காய்ஸ் வரும். அப்போ இருந்துச்சுன்னா தைரியமாக வாங்கலாம். ஏன்னா எனக்கு 59 தான் வந்திருக்கு. 59, 65, 70, 70க்குள்ளே வந்துச்சுன்னா வாங்காதீங்க கைஸ், வேஸ்ட்டு தான். ஏன்னா 491, ஒரே நிமிஷம் இருங்களேன். 491க்கு ஸோ கிட்டத்தட்ட 600 ரூவா. அப்போ கூட 100 ரூவா தான் கம்மி பண்ணியிருக்காங்க கைஸ். அவ்வளோ ஒன்றும் ஒர்த்து இல்லை கைஸ் க்ளூவால் போட்டு இது பண்ணுறது. ஸோ உங்களுக்கு வேணும்னா வாங்குங்க கைஸ். கொள்ளை அடிக்கிறாங்க, கரணா கொள்ளை அடிக்கிறாங்க காய்ஸ். இது வேணால் வாங்குங்க கைஸ், வேறு எதுவும் ஒர்த்து இல்லை கைஸ். டைமண்ட்ஸ் இருந்தால் வாங்குங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க, சேர்த்து வைங்க guys.
Love makes all the difference. Love makes all the difference.
so அவ்வளோதான் கைஸ். Bye guys.